ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் இஷோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று, போதனை நாள் இருபத்தி ஐந்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. பலனை கருதாமல் கர்மம் செய், ஈஸ்வர அர்ப்பணமாக கர்மம் செய். கர்மம் செய்து பணி செய்து கிடப்பதே உனது வேலை. ஈஸ்வர விசுவாசத்துடன் கர்மம் செய். இவையெல்லாம் கர்மத்தில் பற்றுள்ள அஞ்ஞானிக்கே. நான் கர்மம் செய்வோன் என்று கர்மம் அகங்காரிக்கே சொந்தம். நான் அகங்காரிக்கு திரிபுடிக்கு சாட்சியே என்று உணர்ந்து அகங்காரியுடன் சேராமல் சாட்சியாக அபியசித்து பழகி சொரூப போதமுறுவான் ஞானி. சாட்சி அபிமானத்துடன் அகங்காரியை கண்டு பழகி வருபவனுக்கு ஒரு நியமமும் வரம்பும் இல்லை. இன்னதை செய்ய வேண்டும், இன்னதை செய்யக்கூடாது, இன்னது செய்தால் பாவம், இன்னது செய்யாவிட்டால் பாவம், இவை அனைத்தும் நான் செய்வோன் என்ற அகங்காரிக்கே, அஞ்ஞானிக்கு. ஆகையால் தைரியமாக சாட்சி பாவத்தை விடாப்பிடியாக பிடித்து உய்ய வேண்டும். மற்றவை வீண். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.